ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. sriboothanathaswamy jothidam என்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலில் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருப்பது இந்த வருடம் குரு பகவானுடைய பெயர்ச்சியை முன்னிட்டு, குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான சுபஸ்ரீ சார்வரி தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு மணி 9:36 அளவில் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் தனுசு ராசியிலிருந்து உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். அப்படி பயிற்சி அடைவதன் மூலமாக மிதுன ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவான் பயிற்சி அடைந்து தன்னுடைய பார்வையாக ஆறாவது பார்வையாக மிதுன ராசிக்கு குரு பகவான் பதிகிறது. குரு பகவானுடைய பார்வை ஆறாம் பார்வையாக மிதுன ராசிக்கு பதிகிறது. குரு பார்வைகளில் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல பயிற்சியாக ஆறாவது பார்வை பதிகிறது. அவ்வளவு துளைக்கு ஒரு சுபத்தன்மையான ஒரு பார்வையாக இல்லாமல் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம கணிச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சுபத்தன்மையிலே அமைகிறது. இந்த மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் முக்கியமாக உடல்நல ஆரோக்கியங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு கிரக நிலையில குரு பகவான் பயிற்சி அடைகிறார். பிதாவுக்கும் உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து இருக்கிறது, உடல்நிலையில் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கக்கூடிய பிதா, அதாவது தந்தைமார்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு உடல்நல ஆரோக்கியங்கள் குறைபாடுகள் பூராமல் விலகி நல்ல விதமாக உடல்நிலைகள் குணமாகி பூரண குணமாகி நல்ல ஒரு தீர்க்கமான ஆயுள் ஆரோக்கிய விருத்திகளோடு வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு பார்வையாக இந்த குரு பார்வை மிதுன ராசிக்கு நல்ல ஒரு பலன்களை செய்ய போகிறது. அடுத்ததாக அரசாங்க வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்காதா, அந்த உதவிகள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு செல்ல முடியாதா என்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க வழியில் நல்ல விதமாக உதவிகள் கிடைக்கப்பெற்று அரசு அதிகாரிகள் மூலமாக கிடைக்க வேண்டிய லாபங்கள் அனைத்தும் நல்ல விதமாக கிடைக்கப்பெற்று தொழில் துறைகளில் நல்ல ஒரு மென்மேலும் முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு அருமையான பார்வையாக இந்த குரு பார்வை மிதுனராசி நபர்களுக்கு அமைகிறது. அடுத்து பங்கு வர்த்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பங்கு சந்தைகள் நிலவரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அதிகமான முதலீடுகள் செய்யக்கூடிய நபர்களுக்கு அபரிவிதமான லாபங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு பார்வையாக அமைகிறது. அதே போல் கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா மனைவி மூலமாக ஒரு காசு பணம் வர வேண்டியது இருக்கிறது. அடுத்ததாக மனைவி மூலமாக ஒரு சொத்து வத்துக்கள் வர வேண்டியது இருக்கிறது அப்படின்னு சொல்லி இதுவரையும் அந்த ஒரு பண வரவு ரீதியாக சொத்து வத்து ரீதியாக தார வழி மனைவி கலஸ்தர வழியில் வரக்கூடிய பணங்கள் சொத்துக்கள், அதாவது தடைபெற்ற பண வரவு சொத்து வத்துக்கள் அனைத்தும் இந்த குரு பகவானுடைய பயிற்சி நல்ல விதமாக மனைவி வழி காசு பண வருமானங்களை வந்து கொடுக்க போகிறது. நல்ல விதமாக சொத்து வத்துக்களையும் வந்து நல்ல விதமாக வந்து சேர்க்க போகிறது. கல்வியில் வந்து முன்னேற்றம் அடைய போகிறார்கள் உங்களுடைய பிள்ளைகள். அதாவது மிதுன ராசி உடைய மாணவ மாணவ கண்மணிகள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரப்போகிறார்கள். நல்ல ஒரு ஞாபக சக்தி திறமைகள் வந்து அமைஞ்சு படிப்பில் முதன்மையான ஒரு மாணவனாக முதன்மையான ஒரு மாணவியாக வரப்போகிறார்கள். வயிற்று வலிகள் சம்பந்தமான, அதாவது வந்து வயிறு சம்பந்தமான உபாதைகள், வயிற்று வலி, வயிற்றுக்குள்ள ஒரு அல்சர் பிரச்சனை அல்லது வந்து குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது ஸ்டொமக், அதாவது வயிறுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உட உறுப்புக்கள் மூலமாக இருக்கக்கூடிய தொந்தரவுகளை சந்தித்து வந்த நபர்களுக்கு, ஒரு சில மிதுனராசி நபர்களுக்கு கண்டிப்பாக அடுத்து வந்து பார்க்கும்போது இந்த குரு பகவானுடைய பயிற்சி அந்த வயிற்று வலி உபாதைகளை பூரா நல்ல விதமாக விளக்கி அந்த வயிறு சம்பந்தமான புண்கள் வந்து பூராமே ஆற வச்சு நல்ல ஒரு ஆரோக்கியங்களை வந்து கொடுத்து அந்த வலி வேதனைகளை வந்து மணி வேதனைகளை வந்து பூரா குறைச்சி நல்ல மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவில் மிதுனராசி நேயர்களுக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் அனைத்தும் விலகும். சகோதர சகோதரிகள் மூலமாக சில போட்டி போராமைகள், சில மன சஞ்சலவுகள் ஏற்பட்டாலும், சகோதர சகோதரிகள் ஒருவருக்கொருவர் மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், ஒரு வீடு வாங்கினோம் அல்லது வந்து ஒரு நிலம் வாங்கினோம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த பார்வை வந்து 6-8 அமையிற ஒரு காரணத்தினால குரு பகவானுடைய ராசியில் இருந்து மகர ராசியில் இருந்து மிதுன ராசி ஒன்றுக்கொன்று 6-8வது ராசியாகவும் அமைந்து 8ஆம் இடத்தில் பயிற்சியாகி 6ஆம் இடத்தில் வந்து 6ஆம் பார்வையாக மிதுன ராசிக்கு வந்து பதியக்கூடிய ஒரு காரணத்தினால முக்கிய சுபமங்கள பேச்சுவார்த்தைகள், சொத்து ஒத்து பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் கொஞ்ச நாட்கள் வந்து தள்ளி வைப்பது நல்லது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தடுத்து கிரக பயிற்சிகளில் உங்களுக்கு அந்த ஒரு விஷயங்களை நீங்கள் தொட்டு செயல்படுத்தி செஞ்சுக்கிறலாம். அல்லது வந்து நாங்கள் கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கணும்னு முடிச்சே ஆகணும்னு நினைக்கக்கூடியவங்க சம்மந்தப்பட்டவங்களுடைய சுய ஜாதகங்களை வந்து எடுத்து உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர்கிட்ட வந்து ஒரு முறை காமிச்சு கேட்டு அதன்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக தொழில் ரீதியாக சில அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரங்களாக வந்து அமைகிறதுனால அலைச்சலை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நினைக்காம அலைச்சல்கள் திருச்சல்களை சந்திச்சா தான் இந்த மிதுன ராசிகளுக்கு ஒரு பண வரவு கிடைக்கணுன்ற ஒரு யோகத்தில் வந்திருக்காரு குரு பகவான்.
இன்னொரு விஷயம், இந்த தொழில் ரீதியாக ஒரு இட மாற்றங்களை நம்ம சந்திக்கணும், ஒரு மனை ரீதியாக இருக்கக்கூடிய மனையை மாற்றணும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு சில தாய்மார்கள், தந்தைமார்கள், வேலை பார்க்கக்கூடிய முதலாளிகள், தொழில் வைத்திருக்கக்கூடிய முதலாளிகள், இவங்கெல்லாம் வந்து அந்த முடிவை கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டும். இப்போதைக்கு வந்து இடத்த மாற்றுறதோ, தொழில் ரீதியாக இடம் மாறுறதோ, மிதுன ராசி நேயர்கள் வந்து தொழில் ரீதியாக இடத்தை மாற்றி போகிறதோ அல்லது குடியிருக்கக்கூடிய வீடு ரூபமாக இடமாற்றங்கள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. எங்களுடைய இந்த ஜோதிட பலன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்களுடைய sriboothanathaswamy jothidam என்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செஞ்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு தமிழ் மாதமும் 12 ராசிகளுக்குண்டான பலன்களை வந்து நான் அடுத்தடுத்து நான் சொல்ல போகிறேன். அதனால ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய ராசி பலன்களை உங்களுடைய செல்போன் மொபைல்லே கேட்டு நல்லது என்ன தீயது என்ன என்கிற விவரங்களை நீங்களே தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மன மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.